அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்றைக்கு ஒரு பொருளை eBayல வாங்கி அந்த பொருள் டெஃபெக்ட், அதாவது பழுதடைந்திருந்தால் அதை திருப்பி எப்படி கொடுக்குறன்றதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா எனக்கு ஏற்கனவே ஒரு நபர் ஃபோன் பண்ணி கேட்டவர், அண்ணன் நான் ஒரு பொருள் ஒன்று வாங்கினேன், அது அவர் திருப்பியும் அனுப்பி போட்டேன், காசும் தரையில்லை என்று. ஸோ அவருக்கும் சேர்த்து தான் இந்த பதில். அதாவது இந்த பொருளை வந்து நீங்கள் திருப்பி அனுப்பக்கு முன்னம் நீங்களாயே உங்கள்கிட்ட நீங்கள் லேபிளை பிரிண்ட் பண்ணி அனுப்பினீங்களா இருந்தால் அது ஈபேக்கு தெரியாது என்ன மாதிரி போய்கொண்டிருக்கின்றது. அது நீங்கள் ட்ராக்கிங் நம்பர்லாம் கொடுத்தா அப்புறம் தான் ஈபேக்கு தெரியும். நீங்கள் முதல் இந்த செல்லரோட கதைச்சு அதுக்கு பிறகு நீங்கள் செல்லர் இப்படி ஒரு பிரிண்ட் லேபிள் ஒன்று தருவார், போஸ்ட் லேபிள் ஒன்று தருவார், அதை நீங்கள் ஒட்டி அனுப்பினீங்கன்னா ஈபேக்கு தெரியும் க்ளீனாக. ஸோ இவர் கமராவை திருப்பி அனுப்பிட்டார். ஆம், இந்த கமராவும் நான் வாங்கினேன், இது பவர் ஆன் பண்ணப்படுதில்லை. அதாவது நான் பல வகையில் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், பவர் வந்து ஆன் பண்ணல. ஸோ ஆனால் அவர் எழுதியிருக்கிறார், அதாவது ஃபுல் ஒர்க்கிங் ஆர்டர் என்று. அவர் எழுதினது புலை. அவர் இந்த டெஃபெக்ட் என்று எழுதியிருந்தால் அவர் கட்டாயம் திருப்பி எடுக்க தேவையில்லை. அவர் ஃபுல் ஒர்க்கிங் ஆர்டர் என்று எழுதினபடியாக இப்போ திருப்பி எடுக்கணும்னு நான் அவருக்கு வீடியோ ஒன்று அனுப்பி இதில் பேட்டரியெல்லாம் போட்டு காட்டி வீடியோவில் அனுப்பின பிறகு அவர் எனக்கு இப்போ இந்த லேபிள் தந்திருக்கிறார். அதுக்கு பிறகு இப்போ நான் நாளைக்கு இதை அனுப்பினோடனே எனக்கு இந்த பணம் கிடைக்கும். அதாவது நீங்களாக பிரிண்ட் பண்ணி அனுப்பினீங்களா இருந்தால் அவருக்கு இப்போ அது கிடைச்சிட்டேன்டா அந்த ட்ராக்கிங் நம்பரை ஈபேக்கு அறிவிச்சிட்டு பக்கண்டு நீங்கள் ஒரு கன நாள் செல்லக்கு முன்னம் ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக் போட்டிங்களா இருந்த அவருக்கு அவர் அந்த ஃபீட்பேக் எடுக்க சொல்லி உங்களோட கான்டாக்ட் பண்ணுவார். ஏன்னா ஃபீட்பேக் தான் எல்லாருக்கும் முக்கியம். அப்போ அந்த ஃபீட்பேக் எடுக்க சொல்லி உங்களோட கான்டாக்ட் பண்ணிக்கல, நீங்கள் அப்போ அவரோட வியாபாரம் பேசலாம். நான் ஃபீட்பேக் எடுக்கிறேன், இந்த பணத்தை திருப்பி தாண்டு, அப்படியும் ஒரு வழி இருக்குது. நீங்கள் ஃபீட்பேக் போடக்கு முன்னம் கதைச்சிங்கன்னாலும் கூடுதலான பிஸ்னஸ் செல்லர் காசை தந்துடுவார்கள். நன்றி, வணக்கம்.